Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆன்மீக குறிப்புகள் இந்த பகுதியில் நம்ம நிறைய ஆன்மீக குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு அருமையான ஒரு விஷயம் தீபம் ஏற்றுவதை பற்றி. தீபம் ஏற்றுவோம், வாழ்வில் லக்ஷ்மி கடாட்சத்தை பெறுவோம். அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு விஷயந்தான் தீபம் ஏற்றுறது. இது வந்து இந்த இப்போ இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்னென்னா, எப்படி தீபம் ஏற்ற வேண்டும், எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும், யார் தீபம் ஏற்ற வேண்டும், எந்த திசையில் ஏற்ற வேண்டும். ஃபஸ்ட்டு விஷயம், யார் தீபம் ஏற்ற வேண்டும்? பெண்கள் தான் ஏற்றணுமான்னா கிடையாது. அப்படிலாம் ஒரு பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்காங்க, அது கிடையாது. யார் வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம். கூடிய மட்டும் நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு தீபம் ஏற்ற சொல்லி கொடுத்து அவங்கள ஏற்ற சொல்லுங்கள். அது இன்னும் லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா தீபத்தில் வந்து மூன்று தேவிகள் இருக்காங்க, துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி. இந்த மூன்று சக்தியுமே தீபத்தில் இருக்கிறதுனால நம் மன இருளும் அகன்று வீட்டில் உள்ள இருளும் அகன்று நேர்மறை எண்ணங்கள் உண்டாகும். தீப பூஜை செஞ்சால் மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் விலகி போயிடும். மனசில் ஏற்படுற கவலை, துன்பம், தீய சிந்தனைகள் இதெல்லாம் நம்மளை விட்டு அகன்று ஓடி போயிடும். அதனால தான் தினமும் காலையிலையும் மாலையிலையும் நம்ம வீட்டில் தீபம் ஏற்ற சொல்லி சொல்கிறாங்க. சரி, தீபம் ஏற்றுறதுக்கு எந்தெந்த எண்ணெய்களை பயன்படுத்தலாம்? நல்லெண்ணெய் சிறப்பு. நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றினா ஆரோக்கியம் அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் குறையும். நெய்யில் தீபம் ஏற்றினால் செல்வ விருத்தி உண்டாகும், மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றும் போது வசீகரம் கூடும், விளக்கெண்ணெய் புகழ் தரும், இலுப்பை எண்ணெய் சகல காரிய வெற்றியை கொடுக்கும். சரி, இப்போ வீட்டில் வந்து எத்தனை முகங்கள் வைத்த விளக்குகள் ஏற்றலாம்? ரெண்டு முகம் ஏற்றலாம், மூன்று முகம், நான்கு முகம், ஐந்து முகம். இப்படி விளக்கு ஏற்றினா சிறப்பு. எந்த திசையில் ஏற்றலாம்? கிழக்கு பார்த்து விளக்கு ஏற்றுறது மிகவும் சிறப்பு. துன்பம் நீங்கும், குடும்பம் வந்து விருத்தியாகும். நிறைய கடன் இருக்குது, தோஷங்கள் நிறையா இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மேற்கு திசையை பார்த்து விளக்கு ஏற்றலாம். திருமண தடை அகலணும்னா வடக்கு திசையை பார்த்து விளக்கு ஏற்றணும். அதனால தான் நம்ம சேனலில் ஒரு நிகழ்ச்சி போட்டிருக்கோம், மூன்று திசைக்குமே விளக்கேற்றுங்கன்னு சொல்லியிருக்கோம், கிழக்கு, மேற்கு, வடக்கு. அதனால் இந்த மூன்று திசை பார்த்தும் விளக்கு ஏற்றும் போது சிறப்பாக இருக்கும். சரி, கார்த்திகை மாதத்திற்கு எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும்? மினிமம் பதினெட்டு ஏற்றி ஆகணும்.
மேக்சிமம் இருபத்தி ஏழு ஒம்பது மடங்கில் விளக்குகளை ஏற்றிக்கிட்டே வந்தால் சிறப்பு தான். இருபத்தேழு விளக்கு கண்டிப்பாக ஏற்றி ஆகணும். ஓகேங்களா? விளக்கு ஏற்றும் போது குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும், இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி விளக்கு ஏற்றணும். விளக்கு வந்து வெள்ளி விளக்காக இருக்கலாம், பித்தளை விளக்காக இருக்கலாம், இல்லை மண் அகலாக இருக்கலாம். எக்காரணத்தை கொண்டு எவர் சில்வர் விளக்கு ஏற்றாதீங்க. அதே மாதிரி கடுகெண்ணெய், பாமாயில், கடலெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்களை விட்டு தீப பூஜை செய்கிறத தவிர்த்துருங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இந்த கார்த்திகை மாதம் மட்டும் இல்லாமல் வருடம் முழுவதும் விளக்கேற்றி நம் வாழ்வில் லட்சுமி கடாட்சத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.